Hi, welcome back to my channel. Free aari கிளாஸஸோட நாற்பத்தி அஞ்சாவது கிளாஸ் தான் இதை பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா cut bead. Cut bead cube பீடுன்னு ரெண்டு இருக்குது. க்யூப் பீடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதிலே பெரிய சைஸாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். கட் பீடுனா சுகர் பீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி எல்லாமே குட்டி குட்டியாக டிஃப்ரெண்ட் கலர்ஸில் ஒயிட்டு, கோல்டு, பிங்க்கு, ப்ளூ இந்த மாதிரி கலரில் கிடைக்கும். நம்மளுக்கு எந்த கலர் வேணுமோ வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதைத்தான் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து சுகர் பீட்லாம் எப்படி லோட் பண்ணுவோமோ அதே மாதிரி நிறையா இருந்துச்சுன்னா இப்படி நிறைய இருந்துச்சுன்னா இப்படி லோட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்றப்ப நம்ம எப்படி சுகர் பீடு ஒன்று ஒன்றா லோட் பண்ணிக்குவோமோ அதே மாதிரி லோட் பண்ணிக்கலாம் நீடில். இப்போ வந்து நீங்கள் துலிப் நீடில்லாம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வர்ற அளவுக்கு லோட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுட்டு சுகர் பீடு எப்படி ரெண்டு ரெண்டாக ஸ்டிச் பண்ணுவோமா, ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ஒரு ஒரு பீடாக ஒரு ஒரு பீடாக விட்டு ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போது உங்களுக்கு சரியாக தெரியலைன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பீடு எல்லாத்தையும் தள்ளி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் க்ரீன் கலர் நூல் யூஸ் பண்ணுறேன், ஸ்விங் த்ரெட்டு தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஒரு பீடை விட்டுட்டு பக்கத்தில் ஒரு ஸ்டிச்சு, அடுத்த பீடை விட்டுட்டு பக்கத்துலேயே ஒரு ஸ்டிச்சு. நீடில் வந்து நீங்கள் என்ன நீடில் யூஸ் பண்ணுறீங்களோ அதவே நீங்கள் பழக்கப்படுத்துங்க. நீடிலை ரொம்ப டஃப்பாலாம் ஹேண்டில் பண்ணிங்கன்னா அந்த கொக்கி இருக்கிறதெல்லாம் உடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்கிட்ட இருந்த நீடில் வந்து துலிப் நீடில் அப்படி தான் உடஞ்சிருச்சு. அதனால தான் இதில் நான் யூஸ் பண்ணுறேன். இது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு அயன் நீடில்ன்றதுனால. அதனால தான் இந்த நூல் வந்து கொஞ்சம் பிசுறு பிசுறாக வருது. இந்த மாதிரி ஒரு ஒரு பீடாக வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். சுகர் பீடை ரெண்டு ரெண்டாக வச்சு ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ஒன்று ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த கேப் வருது இல்லையா, அந்த கேப்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேம் கலர் நூல் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது. நான் இப்போ உங்களுக்கு தெரிய டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக தான் வேறு கலர் நூல் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். நல்லா நெருக்கமாக ஸ்டிச் பண்ணுங்கள். சேம் கலர் நூல்லே பண்ணாலும் நெருக்கமாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் இந்த ஃபினிஷிங்கிறது நீட்டாக கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒன்று ஸ்டிச் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு லூப் எடுத்துக்கிறோம். இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நம்ம லோட் பண்ணுறதுக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். லோட் பண்ணுறது சுகர் பீட் எப்படி லோட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான், சேம் மெத்தட் தான். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் அந்த கிளாஸில் மீட் பண்ணுற வரைக்கும் அது வரைக்கும் நம்ம சேனலில் இருக்க ஃப்ரீ ஆரி கிளாஸ் வீடியோஸ்லாம் பாருங்கள். உங்களுக்கு தெரியலை அப்படின்னா ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.